தானாக நடக்குதா என்னன்னு தெரியாது. செங்கோட்டையன் வெளில வந்துருக்கு. அதே பத்திரிகையாளர் கேட்குறத ஏடிஎம்கேல தான் கேட்குறாங்க, இல்லாட்டி நம்மளை இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே யார் ஒன்றும் கேட்குறதில்ல. கேட்டால் கரெக்டாக பதில் வருமா, சொல்ல தெரியுமா, அதெல்லாம் நமக்கு தெரியும் நமக்கு என்னென்னு. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு இந்த செங்கோட்டையன், கரூர், இந்த சம்பவம் இருக்குது. முக்கியமாக இங்கே வேறு சப்ஜெக்டில் இருக்குது. இந்த மடம் மாற்றுறதுல கில்லாடி. இப்போ பாருங்கள், இந்தின்னுபாங்க. இப்போ என்னங்கிற சார், அந்த சார் போச்சு. இந்த சார் என்னென்னா இந்த வீடு வீடு நான் நாளை மறுநாள் தேர்தல் ஆணையம் விசாரிக்க போகிறாங்க. அது வந்து உள்ளூரில் மாறியிருக்காங்களா இல்லை வெளியே போயிருக்காங்களா, ஆள் இறந்துட்டாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கும்ல அதெல்லாம். அது கூடி இந்த முஸ்லீம் மாதிரி இதெல்லாம் இது நேரு இப்போ மாட்டிருக்கு, இப்போ ஆமாம் இடியில் மாட்டிருக்கு நேரு. வடக்கே வந்து இருக்கவங்க இங்கே இருப்பாங்க, அதை பாருங்கள். சிறுபான்மை இவங்க சாதகமாக அப்படின்னா பாம்பேயில் வந்து தமிழ்நாடு இருப்பாங்க, ஓட்டு போடுவாங்களே, அங்கே வேலை பார்ப்பாங்களே, அது மட்டும் சரியா? இந்தியா இந்தியாவில் தான் இருக்குது தமிழ்நாடு. வேறு மாநிலத்துக்காரங்க இங்கேருந்து அவங்க ஒன்றும் வேறு. அப்போ சொல்லப்போனால் வங்காளதேசத்துலேருந்துலாம் வந்து உட்காந்துருக்காங்க சிறுபான்மையர். மம்தா ஓட்டு போடுறாங்க, ஏதோ ஆதார் இதெல்லாம் காசை கொடுத்து வாங்கிறாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம். இந்த கண்ட்ரி சேஃப்டியாக இருக்கு வந்து, அதனால் அவன் காலை உடச்சிருவான் அது இதுங்கிறான் மம்தா. இதில் வெளி வங்காளதேசம் வந்து உட்காந்துருக்கான். அது மட்டும் சரியா? அவங்கள அதுக்கு தான் சிஏ சட்டம் வந்து. அப்போ ஆமாம், இங்கே இருக்க வேண்டியது இல்லை, அவன் இதே இல்லை, அவங்க இருக்க வேண்டியது அங்கே தான். இப்போ கூடி இந்த த தமிழகத்தில் இந்த இண்டஸ்ட்ரியல் இடையிலாம் பங்களாதேஷ்காரங்க அங்கங்கே இருக்காங்க, பிடி போடுவாங்க இடையில இடையில பார்ப்போம். இதெல்லாம் ஓகேயா? கை கால் உடைப்பாது இதுங்கிற ஏன் அந்த மைனாரிட்டி ஓட்டுக்கு? அதே பீகார்காரன் பான் பராக் வாங்க முருகன் சொன்னது திமுக சார்ந்த மந்திரியை தான். ஆனால் அவங்க இங்கேருந்து இப்போ பாம்பேயில் தமிழ் இருந்து இருந்தால் ஓட்டு போடுற மாதிரி அவங்க இங்கே காலங்காலமாக இருந்தால் ஓட்டு போட போகிறாங்க. அதில் என்ன குழப்ப வேண்டியிருக்கு? நேரு மந்திரி மாதிரி ஆளுக்கு அது வேண்டாம், சிறுபான்மை வேணும்னா ஏன் அவன் பிஜேபி போட்டுருவானா? அப்படியே இப்போ எங்கேயோ போட்டால் என்ன, இப்போ அஞ்சு வருஷமாக என்னாச்சு கேட்பான்ல, என்ன செஞ்சேன்னு கேட்பான்ல. ஸோ பெஞ்சை தேய்க்கிறதுக்கு இல்லை அஞ்சு வருஷம் வந்து மக்களுக்கு. இப்போ இதில் என்னென்ன விஷயம் என்னென்னா, இந்த திசை திருப்பும் நாடகம் தான், வேறு ஒன்றும் இல்லை. மக்கள் குறைகளை தீர்க்க ஒருபோது அனைத்து கட்சி கூட்டத்தை கூடாத ஸ்டாலின் எஸ்ஐஆர் குறித்து விவாதிக்க கூட்டத்தை கூட்டியுள்ளார். எஸ்ஐஆர் இந்த இந்த அந்த எஸ்ஐஆர் சாரில் இந்த எஸ்ஐஆர்ன்றது இந்த என்ன சொல்கிறது, ஓட்டு சம்பந்தமான தேர்தல் ஆணையம். இது மக்களை மடை மாற்ற நடத்தப்படும் மற்றும் ஒரு திசை திருப்பு நாடகம் என்று தெரிகிறது. மக்களின் வாக்குரிமையை காப்பதற்கு நடத்தப்படும் எஸ்ஐஆர் திருத்தத்தை அந்நியமானது போல காட்சிப்படுத்தி மழை வெள்ள பாதிப்பு, உழ விவசாயிகள் படும் அந்த.